Tamil cinema news dot in.
ஹைதராபாத்தில் கைக்குழந்தை மூன்றாவது மாடியிலிருந்து தூக்கி வீசப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பகதுரப்புரா என்ற பகுதியில் ஒரு அடுக்குமாடி வீட்டில் மூன்றாவது மாடியிலிருந்து கைக்குழந்தை ஒன்று தூக்கி வீசப்பட்டு கீழே ரோட்டில் விழுந்தது. கீழே விழுந்த அந்த குழந்தையை நபர் ஒருவர் தூக்கி சென்றார். தூக்கி எறியப்பட்ட குழந்தை ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மூன்றாவது மாடியிலிருந்து குழந்தை தூக்கி வீசப்பட்டதால் குழந்தை உயிர் பிழைப்பது கஷ்டம் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். நெஞ்சை பதற வைக்கும் இந்த காட்சியை பார்க்கும் பொழுது நெஞ்சை பதற வைக்கும் இந்த காட்சியை பார்க்கும் பொழுது வேண்டுமென்றே யாரோ அந்த குழந்தையை தூக்கி வீசியிருக்க வாய்ப்பு உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது அந்த வீடியோ வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அந்த வீடியோவை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்வோம். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.